குடியரசுத் தலைவருக்கு ஆளுநர் ரவி அனுப்பிய 10 சட்ட முன்வரைவுகளுக்கும் சிறப்பு அதிகாரத்தை பயன்படுத்தி ஒப்புதல் அளித்தது உச்சநீதிமன்றம். ஆளுநர் ஆர்.என். ரவிக்கு எதிரான உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பு ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் கிடைத்த வெற்றி என முதலமைச்சர் ஸ்டாலின் கருத்து. ஆளுநர் வழக்கில் உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கு மருத்துவர் ராமதாஸ் வரவேற்பு. துணைவேந்தர்களை விரைந்து நியமிக்குமாறு தமிழக அரசுக்கு வலியுறுத்தல். வங்கக்கடலில் நிலை கொண்டுள்ள காற்றழுத்த தாழ்வு பகுதி புயலாக மாறாது என சென்னை வானிலை ஆய்வு நடுவம் விளக்கம். இந்தியா வந்துள்ள துபாய் இளவரசர் ஷேக் ஹம்தான் பின் முகமது டெல்லியில் பிரதமர் மோடியை சந்தித்து பேச்சுவார்த்தை. டாஸ்மாக் அலுவலகத்தில் அமலாக்கத்துறை ஆய்வுக்கு எதிராக உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்த வழக்கை திரும்பப் பெற தமிழக அரசு முடிவு. கல்வி தகுதிக்கேற்ப ஊதியம் உட்பட 30 கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழகம் முழுவதும் நியாய விலைக்கடை ஊழியர்கள் ஆர்ப்பாட்டம். கோவை துடியலூரில் பூட்டிய வீட்டுக்குள் இருவர் சடலமாக மீட்பு. கொலையா தற்கொலையா என காவல்துறையினர் விசாரணை. ஓசூர் அருகே அறுவடைக்கு தயாரான வெள்ளரி, சுரைக்காய் உள்ளிட்டவற்றை காட்டு யானைகள் சேதப்படுத்தி சென்றதால் விவசாயிகள் கவலை. வந்தவாசி அருகே பொது பாதையை ஆக்கிரமித்த தனியார் சூரிய மின்சக்தி நிறுவனத்தை கண்டித்து பாமகவினர் மற்றும் பொதுமக்கள் போராட்டம்.